வணக்கம், நமஸ்தே, welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடிகாரத்தில் நேரத்தை ஹிந்தியில் எப்படி சொல்வது. ஹிந்தி மே घड़ी पर समय कैसे बताएं. ஹிந்தி மே ஹிந்தியில், घड़ी पर கடிகாரத்தில், समय நேரம், कैसेனா எப்படி, बताएं சொல்வது. ஹிந்தி மே घड़ी पर समय कैसे बताएं. கடிகாரத்தில் நேரத்தை ஹிந்தியில் எப்படி சொல்வது? ஹிந்தி மே घड़ी पर समय कैसे बताएं. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்பர்ஸ் பார்க்கலாம். 1 ஏக், 2 தோ, 3 தீன், 4 சார், 5 பாஞ்ச், 6 சே, 7 சாத், 8 ஆட், 9 நौ, 10 தஸ், 11 11, 12 12. இந்த நம்பர்ஸ் கிளாக்கில் இருக்கும். கடிகாரம் அப்படிங்கிறத கடின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். நேரம் அப்படிங்கிறதுக்கு டைம், சமய, வக்த் மூணுமே சொல்லலாம். டைம் அப்படிங்கிறது இங்கிலீஷ் வேர்டு, சமயங்கிறது ப்ராப்பர் ஹிந்தி வேர்டு, சன்ஸ்கிருத்லேருந்து எடுத்தது. வக்த் அப்படின்னா உருது வேர்டு அது. பட் மூணுமே யூஸ் பண்ணலாம். டைம் அதிகம் யூஸ் ஆகும். உங்கள் கடிகாரத்தில் நேரம் என்ன? आपकी घड़ी में समय क्या है? आपकी உங்கள், घड़ी में கடிகாரத்தில், समय நேரம், क्या है என்ன. आपकी घड़ी में समय क्या है? உங்கள் கடிகாரத்தில் நேரம் என்ன? आपकी घड़ी में समय क्या है? சில டைம் நம்ம வாட்ச் டவுட்ஃபுல்லாக இருக்கும்போது நம்ம அடுத்தவங்க கிட்ட கேட்போம், உங்கள் வாட்சில் என்ன டைம் ஆகுது அப்படின்னு. அதுக்கு ஆப்கி घड़ी में समय क्या है. நேரம் என்ன அப்படின்னு பொதுவாக கேட்கறதுக்கு समय क्या हुआ है. समय நேரம், क्या हुआ है என்ன ஆகுது இப்போ அப்படிங்கிறதுக்கு. நேரம் இப்போ என்ன, समय क्या हुआ है, समय क्या हुआ है. மணி என்ன அப்படின்னு கூட கேட்குறோம். கித்னே பஜே ஹேன். கித்னே எவ்வளவு, என்ன, பஜே ஹேன் மணி எவ்வளவு ஆகுது அப்படின்னு கேட்கறதுக்கு கித்னே பஜே ஹேன், கித்னே பஜே ஹேன். இப்போது கடிகாரம் பொறுத்த வரைக்கும் கால் மணி அப்படிங்கிறது 15 நிமிடங்கள். அது ஹிந்தியில் சவா அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. 15 மினிட் அப்படிங்கிறதுக்கு சவா. கால் மணி 15 நிமிடங்கள், சவா 15 மினிட். அதே அரை மணி 30 நிமிடங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஹிந்தியில் அதைய சாடே 30 மினிட்க்கு சாடே அப்படின்னு வரும். அரை மணி சாடே, சாடே 30 மினிட்.
இதே முக்கால் மணி 45 நிமிடங்கள் அப்படின்னு சொல்லணும்னா போனே 45 மினிட்க்கு போனே, போனே 45 மினிட், போனே. இப்போ 1:30 மணி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு விதிவிலக்கு. 1:30க்கு இந்த இடத்துல 30 நிமிடம் இருந்தாலும் சாடேன்னு யூஸ் பண்ண மாட்டாங்க. 1:30க்கு டேடு அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. 1:30 மணி அப்படின்னு சொல்கிறதுக்கு டேட் பஜே ஹேன், ஒன்றை டேட், ஒன்றை டேட். அதே மாதிரி இரண்டரைக்கும் டை அப்படின்னு சொல்கிறது. சாடே தோன்னு சொல்ல மாட்டாங்க, டை அப்படின்னு சொல்கிறது. இரண்டரை 2:30 அப்படிக்கு டை, டை, இரண்டரை டை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நேரம் என்ன அப்படின்னு நம்ம கேட்கும்போது 1 மணி ஆகுதுன்னா ஏக் பஜே ஹேன், மணி வந்து பஜே ஹேன் அப்படின்னு சொல்கிறது. ஏக் பஜே ஹேன், 1 மணி, ஏக் பஜே ஹேன், ஏக் பஜே ஹேன். 1.15 மணி, காலுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் சவான்னு சொல்லணும். இப்போ சவா ஏக் பஜே ஹேன், சவா ஏக்னா 1.15, சவா ஏக் பஜே ஹேன், சவா ஏக் பஜே ஹேன். 1.5 மணி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏற்கனவே பார்த்தோம் டேட் அப்படின்னு சொல்லணும். டேட் பஜே ஹேன், டேட் பஜே ஹேன். 1.75 மணி, 1.75, முக்காலுக்கு போனேன்னு சொல்கிறது. ஆனால் 1.75 மணி அப்படின்னு சொல்கிறதுக்கு போனே தோ பஜே ஹேன். இந்த இடத்துல போனே தோ ஏன் வருதுன்னா இது 1:45 அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி போனே தோ 1.75, ஒன்றுக்கு அப்புறம் என்ன நம்பர் வருதோ அதை சொல்லி போனே தோ அப்படின்னு சொல்லணும். போனே தோ பஜே ஹேன். 2.15 மணி அதே மாதிரி சவா தோ பஜே ஹேன், சவா தோ 2.15, சவா தோ பஜே ஹேன், சவா தோ பஜே ஹேன். 2.5 மணி டாய் பஜே ஹேன், ஏற்கனவே பார்த்தோம் இரண்டரைக்கு டாய்னு சொல்கிறது, டாய் பஜே ஹேன். 2.75 மணி அதே மாதிரி போனே தீன் பஜே ஹேன். போனே தோன்னு ஆச்சுன்னா 1.75ன்னு ஆயிரும். போனே தீன் பஜே ஹேன் அப்படின்னு தான் சொல்லணும். 2.75 அப்படின்னா போனே தீன், அடுத்த நம்பரை சொல்லி தான் போனே யூஸ் பண்ணணும். 2:45, போனே தீன் பஜே ஹேன், போனே தீன் பஜே ஹேன். அடுத்தது 3 மணி ஆகுது அப்படின்னு சொல்கிறதுக்கு தீன் பஜே ஹேன், தீன், தீன் பஜே ஹேன், தீன்னா 3. இப்போ இன்னொரு ப்ராக்டிஸ் பார்க்கலாம் நம்ம. 11 மணி 11 பஜே ஹேன், 11.15 11:15 பஜே ஹேன்.
11:30 மணி 11:30 பஜே ஹேன். 11:45 அப்படிங்கிறதுக்கு 11:45 பஜே ஹேன். இந்த இடத்துலையும் 11:45 அப்படின்னா பௌனே பாரான்னு தான் யூஸ் பண்ணணும். 11க்கு கியாரா, பாரா 12, அடுத்த நம்பர் நம்ம யூஸ் பண்ணுறதுனால பௌனே பாரா பஜே ஹேன். பௌனே பாரா, 12க்கு பாரா, பாரா 12, 12 பஜே ஹேன். அடுத்தது 1 மணி 10 நிமிடங்கள். இப்போது கால், அரை, முக்கால் பார்த்தோம். அதுக்கு நடுவுலையும் 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் எல்லாம் வருது. 1 மணி 10 நிமிடம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏக் பஜ்கர் 10 மினிட். ஏக் பஜ்கர் அப்படின்னா ஏக்னா ஒன்று, ஏக் பஜ்கர் அப்படின்னா 1 மணி ஆகி, 1 மணிக்கு பிறகு, 10 நிமிடங்கள் 10 மினிட். ஏக் பஜ்கர் 10 மினிட். இதே 1 மணி 5 நிமிடங்கள் அப்படின்னா ஏக் பஜ்கர் 5 மினிட். அடுத்தது 1 மணி 20 நிமிடங்கள் ஏக் பஜ்கர் 20 மினிட். ஏக் பஜ்கர் 1 மணி கழித்து 20 நிமிடங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏக் பஜ்கர் 20 மினிட். இதே மாதிரி ஏக் பஜ்கர் 50 மினிட், ஏக் பஜ்கர் 40 மினிட், இல்லை 25 மினிட், அப்படியே ஒவ்வொரு நம்பருக்கும் நம்ம சொல்லிகிட்டே போய்க்கலாம். அடுத்தது உங்களுக்கு உண்டான ஒரு ப்ராக்டிஸ் செஷன். நீங்கள் நாலேகால் அப்புறம் 4:30 மணி இந்த ரெண்டுக்கும் எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.